ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட்டை ஆதிக் ரவிச்சந்திரனை இப்போ ரீசெண்டாக ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஷேர் பண்ணியிருக்காரு. ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் முடிய போகுது, அந்த அளவுக்கு ஒர்க் போயிட்டு இருக்கு. படமும் நெக்ஸ்ட் இயர் பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆகிடும். அஜித் சார் எனக்கும் இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. அஜித் சார் சினிமாவை போல கார் ரேஸையும் ரொம்ப நேசிக்கிறாரு. நம்ம நாட்டுக்கு மிகப்பெரிய பெருமையை தூக்கி வச்சிருக்காரு. அண்ட் வரக்கூடிய ரேஸ்லையும் சாதிக்கணும்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். அண்ட் இந்த படத்துல ரேசிங் சீன்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு இல்ல, இப்போதைக்கு கதையை பத்தி வெளில ஷேர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல இதுல நம்ம தல அஜித் சார் டபுள் ஆக்ஷனா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. நெகட்டிவ் ரோல் பண்றாரா அப்படின்னு கேட்டதுக்கும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் வெயிட் பண்ணுங்க, சீக்கிரமே அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும், அப்போ உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு ஆதிக் ரவிச்சந்திரன் அந்த அபிஷியல் அப்டேட்டை சொல்லியிருக்காரு. அண்ட் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு முடிஞ்சு போச்சு. அண்ட் இப்போதைக்கு ஷூட்டிங் லொகேஷன் தான் பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய இடத்த ஷூட்டிங் லொகேஷனுக்காக சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ படம் ஒரு தரமான சம்பவமா ரெடி ஆகும். குட் பேட் அக்லி படம் ஒரு ஃபேன் பாய் சம்பவமா எனக்கு கொடுத்தாரு. ஆனா அடுத்த படத்தை அதே ஜேனர்ல எடுக்க மாட்டேன், கண்டிப்பா இது ஒரு டிஃப்ரெண்ட் ஜேனரா தான் இருக்கும் அப்படின்னு ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்லியிருக்காரு. ஸோ ஜிபியு மாதிரி இந்த படமும் ஒரு தரமான சம்பவமா ஆதிக் ரவிச்சந்திரன் கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பா டாப் டைரக்டர்ல அவரும் ஒருத்தர் தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட்டை ஆதிக் ரவிச்சந்திரனே கொடுத்துருக்காரு. அந்த அப்டேட் பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.